அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற இந்த Kollu rice செய்கிறதுக்கு
அரை கப் கொள்ளு எடுத்து
ஓவர் நைட் ஊற வச்சு எடுக்க போகிறோம்.
இப்போது 1.5 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து தண்ணி விட்டு நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த கொள்ளுங்களுக்கு நல்லா ஊறி எப்படி வந்திருக்குன்னு. எப்படி இருக்கட்டும். இதை இப்போ ப்ரெஷர் குக்கரில் 3 விசில் வச்சு இதே பருவத்துக்கு அவிச்சு எடுக்க போகிறோம். இதை மங்கால வச்சிடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கர் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய், இது ரெண்டும் சூடாகினதும் 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரியாணி. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொன்னிறமாக வந்ததும் ஒரு லார்ஜ் சைஸ் வெங்காயம் அதையும் இதோட சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதும் தக்காளி இதே மாதிரி கட் பண்ணி போடுங்க. குட்டி குட்டி துண்டுகளாக போட வேண்டாம், ரைஸோட கலர் மாறிடும். அதனால் இப்படி பெரிய துண்டுகளாக கட் பண்ணி போடுங்க. தக்காளி கொஞ்சம் வேகினதும் அரை கப் தயிர், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இது ஒரு கொதி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதையும் கலந்து விடலாம். இதோட அரை கப் கட்டியான தேங்காய் பால் அதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் ஒரு கொதி வந்ததும் ஊற வச்சிருக்கிறோம்ல ரைஸ், அதையும் இது கூடவே சேர்க்க போகிறோம். அரிசி எல்லாத்தையும் சேர்த்ததும் வேக வச்சு வச்சிருக்கிறோம்ல கொள்ளு, அதையும் இதோட சேர்த்து விடலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான தண்ணி விட போகிறோம். தண்ணி ஏற்கனவே பால் எல்லாம் விட்டபடியாக இருக்குது. ஒரு கப் தண்ணி மேலதிகமாக விட்டுருக்கிறேன். உங்களுக்கு கப் மெஷர்மெண்ட் ஏதாவது பிரச்சனைண்டா ரைஸ்லேருந்து 1 இன்ச் அளவு மேலே இருந்தால் ப்ரெஷர் போடும்போது சரியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ ப்ரெஷருக்கு மூடியை போட்டுட்டு
மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும்.
ரைஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? நல்ல ஹெல்த்தியான ரைஸ். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.